சென்னையில் மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட மேலும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னையில் மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட மேலும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் விற்பனையில் மேலும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நபர் யார்? அந்த நபர் தொடர்பான விவரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறதா? முதற்கட்டமான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். சென்னை கொளத்தூர் பகுதியில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட தலைமறைவாக இருந்த நபரை போலீசார் கைது செய்துள்ளதாக தற்பொழுது தகவலானது கிடைத்திருக்கிறது. சென்னையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த போதைப் பொருள் விற்பனை மற்றும் போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இருந்தாலும் கூட சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இந்த போதைப் பொருள் புழக்கம் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. மேலும் இதனை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை மட்டுமல்லாது சிறப்பு விசாரணை குழுக்களும் அமைக்கப்பட்டு இந்த வழக்கில் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில சென்னை வில்லிவாக்கம் பாரதி நகர் பகுதியில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த ஐசக் ராபர்ட் மற்றும் கொளத்தூர் பகுதியை சேர்ந்த கல்லூரி மாணவரான ரித்தீஷ் ஆகியோர் ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த வழக்கில் இவர்களுக்கு விற்பனை செய்தது யார், இவர்களுக்கு இவர் யாருக்கு, மொத்தம் இவரிடம் எவ்வளவு மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் இருக்கிறது என்று ஏற்கனவே தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில இதில் தலைமறைவாக இருந்த கரண் என்பவரை தனிப்படை போலீசார் தற்பொழுது கைது செய்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் அவருக்கு யார் மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை விற்பனை செய்தது மற்றும் வெளி மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதா அல்லது சென்னையிலே வேற எங்கேயும் இந்த மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் இருக்கிறதா என்ற கோணத்தில் தற்பொழுது தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். ஆக இந்த சென்னை கொளத்தூர் பகுதியில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த மொத்தம் 3 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஐசக் ராபர்ட் மற்றும் கொளத்தூர் பகுதியை சேர்ந்த கல்லூரி மாணவர் ரித்தீஷ் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த கரண் என்பவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தனிப்படை போலீசார் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.